தமிழில் அலகு பதினொன்று, அணில் தின்ற கொய்யா. குட்டி அணில் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஆட்டம் ஆடியது, பாட்டு பாடியது. என்ன பாடல் பாடியது தெரியுமா?
டிங்கா டிங்கா டிக்கிடி டிங்கா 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 டிக்கிடி டிங்கா, பாட்டு பாடுவேன், ஆட்டமாடுவேன், குட்டி அணில் நானுமே குதித்து ஓடுவேன், தவி தவி குதித்து ஓடுவேன்.
நீண்ட நேரம் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருந்ததால் களைத்து போனது. அதற்கு தண்ணீர் தாகம் எடுத்தது. அது தண்ணீரை தேடிச் சென்றது. எங்கெல்லாம் தேடிச் சென்றது தெரியுமா? குட்டி அணில் தண்ணீரை தேடி நீண்ட தூரம் சென்றது. அங்கே ஒரு முயல் குட்டி விளையாடிக் கொண்டிருப்பதை பார்த்தது. குட்டி அணில் முயல் குட்டியிடம் தண்ணீர் கேட்டது.
குட்டைவால் முயல் குட்டி, குட்டைவால் முயல் குட்டி, குட்டி அணில் எனக்குமே குடிக்க கொஞ்சம் நீர் குடு, குடிக்க கொஞ்சம் நீர் குடு.
குட்டி அணிலின் பாடலை கேட்டு முயல் குட்டியும் பாடியது.
கேழ்வரகு கூழிருக்கு, இளநீரும் இங்கிருக்கு, விரும்பியதை நீ குடி, விரும்பியதை நீ குடி. குதித்து போகும் அணில் குட்டி, குதித்து போகும் அணில் குட்டி.
குட்டி அணிலின் இளநீர் குடித்ததும் இளநீர் கொடுத்த முயல் குட்டிக்கு நன்றிகள் கூறியது. குட்டி அணில் மீண்டும் பாட்டு பாடியது, ஆட்டம் போட்டது, மீண்டும் களைத்து போனது. அணிலுக்கு பசி எடுத்தது. ஏதாவது சாப்பிட வேண்டும் போல் இருந்தது. உணவை தேடிச் சென்றது. மயில் ஆடிக்கொண்டிருப்பதை பசியோடு சென்ற குட்டி அணில் மயில் அண்ணாவை பார்த்து உணவு கேட்டது. எப்படி கேட்டது தெரியுமா?
ஆட்டமாடும் மயிலண்ணா, ஆட்டமாடும் மயிலண்ணா, குட்டி அணில் என் குட்டி அணில் எனக்குமே தின்ன கொஞ்சம் பழங்குடு, தின்ன கொஞ்சம் பழங்குடு.
மயில் பாடியது. வெள்ளரிக்காய்.
வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்கு, எள்ளு செடி நிறைந்திருக்கு, செவ்வாழை சிவந்திருக்கு, கொய்யாவும் பழுத்திருக்கு, விரும்பியதை நீ எடு, விரும்பியதை நீ எடு. கு- குதித்து போகும் அணில் குட்டி, குதித்து போகும் அணில் குட்டி.
குட்டி அணிலுக்கு பழங்களை பார்த்ததும் ஒரே மகிழ்ச்சி. பழங்களை சுவைத்து தின்றது. பின்பு மயிலுக்கு நன்றிகள் கூறியது. பாடியபடியே நடந்து சென்ற குட்டி அணிலுக்கு விளையாட வேண்டும் போல் இருந்தது. செவ்வந்தி தோட்டத்தின் அருகே ஒரு நாய்க்குட்டி ஓடி வருவதை பார்த்தது. நாய்க்குட்டியிடம் என்ன கேட்டது தெரியுமா?
நன்றி உள்ள நாயனா, நன்றி உள்ள நாயனா, குட்டி அணில் என்னோடு குதி என்னோடு கொஞ்ச கொஞ்சி விளையாடவா, கொஞ்சி விளையாடவா. செவன்
குட்டி அணிலின் பாடலில் மகிழ்ந்த நாய்க்குட்டியும் பாடியது.
செவந்தி பூ தோட்டத்திலே சேர்ந்து விளையாடலாம்.
பூ தோட்டத்திலே விளையாடலாம்.
கேழ்வரகு.
கேழ்வரகு குள்ளையிலே குதித்து விளையாடலாம்.
கூடையிலே விளையாடலாம்.
நீ வாடா கண்ணா வா வா, நீ வாடா கண்ணா வா வா.
நன்றி சொல்லுங்க. நன்றி.
நன்றி.